நினைவாக வெள்ளப்பா. திண்டுக்கல் கிளிக்கொம்பு நினைவாக வெள்ள. அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. அவன்ட ஆத்தாடி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், வாத்தியார் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுப்பட்டி தாய்மான் டான்கிட்ட சிறந்த மாடு கூத்தப்பார் சுப்பிரமணிய நினைவாக ஜாக் வேறா, உயிராவின் ஜாக் வேறப்பா. என்னங்க ஆச்சு? வாழை மரத்தை பாதையை காண. அழகுடா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனந்த் மரிய பிரான்சிஸ் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிரான்சிஸ் நினைவு குழு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் அப்பா, என்ன எந்த போடு போடுது?
வளர்க்குற கஷ்டப்பட்டு வளர்த்து தானே கொண்டு வரீங்க. விடு, மாடு ஜெயிக்கும்.
மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க. 50,000 வேணாலும் போடலாம் இருக்கு இந்த மாட்டுக்கு. அருமையான மாடு. அதே ஒதுங்கினே மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தளபதி ஆனந்த் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடியா. களமே அதிர விட்டுருச்சியா மாடு. மாடு வெற்றி.
கடைசி 10, சூப்பர் சூப்பர். ஐயோ, ஏய், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க மாட்டுக்கு. இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள். Tie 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 tie. ஓடுங்க, ஓட்டா ஓடா. மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. தம்பி, இந்த 500 வாங்கிட்டு போங்க. ஏ 500 காசு வாங்கிட்டு போங்க. ஏமா ஏமா. ஆட்டோ சங்க தலைவர்
ஆனந்த் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி இப்ப வாழை பிடிக்க கூடாது, தம்பி வாழை பிடிக்க கூடாது, மாட்டை விடு. அழகுடா, சூப்பர் மாடுங்க. நாட்டி ஆடுதுடா. நாக பாம்பு எந்திரிச்சு பாத்திருக்கியா? நல்ல பாம்பு படம் எடுத்து பாத்திருக்கியா? இப்ப பாரு மாட்டை. அழகுடா, மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. மாடு வெட்டி பெற்றது, மாட்டுக்காரி பரிசு வாங்கிக்க. வர்ற மாடு மங்கம்பட்டி மாட்டு வியாபாரி ராமச்சந்திரன் மாடு அழகர்ப்பா. மங்கம்பட்டி மாட்டு வியாபாரி ராமச்சந்திரன் மாடு அழகர். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. ஒன்றிய கழக செயலாளர்
மஞ்சள் மஞ்சள் அருமையான மாடு.
சூப்பர் மாடுங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஓசிலே ஓட்ட, ஓசிலே ஓட்ட. Super super.
மேல
தினேஷ்குமார்
கொத்தவட மிராசு வந்த மாடு.
எம்எம் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பொம்பளை பையெல்லாம் இருக்கு.
அந்த குரூப்லாம் போய் யூடியூப் வெளியே போங்க.
Super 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 அசரா super அருமையான மாதிரி தொட்டுப்பா. மாண்புமிகு அமைச்சர், சட்டத்துறை அமைச்சர் எனது சவுதியர் சிறப்பு ரொக்க பரிசு கமிட்டி சார் ஒரு மிக்சி தான். அருமையான மாதிரி தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்று. மாடு சூப்பர் மாடு. வர்ற மாடு 9. Super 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 அச்சா தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஆனா 10 பேர் வந்தா பண்ணி வாசிப்பாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா தம்பி, சூப்பர் வீரரியா. அடடா, ஜஸ்ட் மிஸ். அழகான மாடியா, தெரிக்க விடுதியா. அழகான மாடு.
அடைக்கிறதுக்கு வந்த மாடு. சூப்பர் மாடுங்க. அச்சரா சூப்பர் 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 அச்சரா. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தொட்டுப்பார். அருமையான மாடு உங்களுக்கு தொட்டுப்பார். ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். லோகநாதன் பிள்ளை லோகநாதன் வழங்கும் ஒரு சைக்கிள். பிள்ளை லோகநாதன் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு. தேனிமலை கண்ணவரம் மாடு வெட்டி பெற்று. சூப்பர் சூப்பர். மேலத்தனிய வெள்ளையப்பத்தவன் குடிச்சு மாடு தொட்டுப்பார். மேலத்தனிய வெள்ளையப்பத்தவன் குடிச்சாருமா. சூப்பர் மாடுங்க. மேலத்தனிய வீர ஆரோக்கிய சார் அந்த மாடு மாடு வெட்டி ஒரு கட்டு பரிசு இல்லையா? ஒரு கட்டில் கொடுத்துருங்க, கட்டில் கொடுத்துருங்க. ஒரு ஆள் பிடி. சூப்பர் அசரா சூப்பர் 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 super super அசரா super super super. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அந்த லிஸ்ட் எங்கண்ணே? சூப்பர் தரமான மாடுங்க, தரமான மாடு. தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றது.
டேய் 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 டேய், ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா, நோடுடா. ஏ ஆத்தா தாத்தா, டேய் டேய், அரக்க அரக்க வந்துட்டானா? ஏ அரக்க வந்துட்டான். ஏ ஆத்தி அரக்கன்னு சொன்னாலும் செல்லுமுடா. ஏ அம்மா அரக்கனாடா. ஏ அரக்கன் என்னடா முடி போவா? அவங்க அவங்க என்னப்பா நடந்துச்சு?
சர்வீஸ் மாடுப்பா.
மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ.
பெங்களூர் சர்வீஸ் மாடு.
மாட்டுக்கார தம்பி பின்னாடி போ. ஆர்ஜே.
சார்பாக ரூபாய் 500. கிறிஸ்டின் சவரியம்மாள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிரான்சிஸ் நினைவுகள் சார்பாக ஒரு dressing table.
RC construction Christine Savariyammal சார்பாக ரொக்க பரிசு 500.
மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பாளம் ரொக்க பரிசு ஒண்ணு. மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பாளம் ரொக்க பரிசு ஒண்ணு. பிரான்சிஸ் நினைவுகள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
பரவாயில்ல, நல்ல மாதிரி போட்டு விடுங்க, அதனால ஒண்ணு இல்ல.
மாட்டுக்கு தான் பரிசு, மாட்டு கொடுத்துருவோம். ரொம்ப நேரம் விளையாண்டுருச்சு. காலை உரிமையாளருக்கு பரிசு கொடுங்க.
தம்பி அடிக்காத அடிக்காத அடிக்காத
தம்பி, காலை உரிமையாளர் பரிசு உங்களுக்கு சொன்னாச்சுன்னா இது உங்களுக்கு கூடாது, இல்லைன்னா பரிசு கேன்சல் பண்ணி விட்டுறோம் பாத்துக்கோ. உங்களுக்கு சொல்லியாச்சு, காலை வெற்றி பெற்று சொல்லியாச்சு.
விட்டுருங்க, மாடு போட்டு நீங்க வந்து பரிசு வாங்கிக்கோங்க. ரைட், நன்றி.
திருச்சி மேயர் அன்பழகன்.
ஒரு வயர் கட்டு ஆத்துக்காருக்கு ஓட்ட. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி, ட்ரெஸ்ஸிங் டேபிள் கட்டு கட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பரிசு மழை கொட்டுது. பம்பனி வந்துருக்கியா, பம்பனி வந்துருது.
என்ன பண்றாங்க அவங்க? ரொம்ப பண்றீங்க பாருங்க. மாடு பிடிக்கிறவன் இருக்கான், எல்லாம் அவன் இருக்கான். பிரைஸ் கிடையாது, விடுங்க. என்ன பண்றாங்க?
இதான் கட்டுறாங்க சார். நல்லா பூரா
மாடு ஓனர் தான் என்ன பண்றாங்க அவங்க?
ஓட்டுங்கப்பா.
குக்கர் குக்கர் டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. ஆச்சா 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 ஆச்சா. Super super. Dressing table இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடே ட்ரெஸ்ஸிங் அழகரின் தோட்டா.
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அணக்கரை
பேர் தோட்டா. ஆத்தாடி ஆத்தா. ஏய் தோட்டானாலும் செல்லும்டா, தோட்டானாலும் செல்லும்.
வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
ஒரே ஆள் பிடி. ஏய் கையில பிடியா, கையில பிடியா, ஒரு ஆள் பிடி. அப்படி கொடுக்காதீங்க. இந்த மாடு போக விட்டு கொடுங்க
இப்ப அந்த மாட்டுக்கு ஃபேனுப்பா.
தம்பி. ஒரு ஆள் பிடிங்க. ஏ கையில பிடியா, ஒரு ஆள் பிடிக்கலாம், ஒரு ஆள் பிடிக்க.
அதவத்தூர் குண்டான் தலை வழங்கும், அதவத்தூர் குண்டான் தலை பால் வழங்கும் ஃபேனு.
அதோத்தூர் குமாரபாண்டிய பட்டா அவர்களுக்கு வந்த மாடு தஞ்சை புதுத்தெரு.
இந்த மாட்டுக்கு ஃபேனுப்பா.
மாடு பிடிக்காத, மாடை பிடிக்காத, மாடு வெட்டி விடுறது.
இந்த மாட்டுக்கு ஃபேனு. இந்த மாட்டுக்கு ஃபேனுப்பா.
அந்த மாடு நின்று விளையாடுறத வந்து நடக்க மாட்டாம நின்று இருக்கு. மாடு. நொறுக்குடா நொறுக்குடா. ஆடுத பாத்துக்க. சைக்கிளியா, சைக்கிள் சைக்கிள். மாசக்தி லாரி சர்வீஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அருமை. கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது. தொட்டுப்பார். வாடா வாடா வாடா. ஏய் நான் இந்த தமிழ் மண்ணாட பிறந்தேன். வாடா வாடா, தொட்டுப்பார். அதோ தூரே அதர்தப்பா, அதோ தூரே அதருது. அடாடாடா, தஞ்சாவூர் கரோட்டமா ஆடுதியா, தஞ்சாவூர் கரோட்டமா அடிக்கிறதுக்கு. பிரெண்ட்ஸ் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக CKM Kanagaraj IJK Trichy மாவட்ட தலைவர் மாடியா, தலைவர் மாடா கொக்கா CKM Kanagaraj மாடி. எத்தனை நெஞ்சு வலிக்கிறா. பிரெண்ட்ஸ் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக CKM Kanagaraj IJK Trichy மாவட்ட தலைவர்
தம்பி மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத. இரு இரு இரு. ஏய் ஏய், ஒரு சொல்லணும்ல, நீ வாட்டு கதவு போட்டு சொல்ல. தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? இல்லையா? மாடு வெட்டி விடுது.
அடுத்த வாரம் ஓட்டி
சைக்கிள் பிடிச்சு அப்படி சொல்லக்கூடாது, முன்னால சொல்லக்கூடாது.
நான் அடுத்த வாரம் ஓட்டு, அடுத்த வாரம் ஓட்டு.
ஒரு மிக்சி ஆத்தாடி அப்பா, என் அம்மா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. எச்சரிக்கை, ஓசியில ஓட்ட. ஏன் ஆத்தாடி வெடி கொண்ட வேண்டாம், வெடி கொண்ட வேண்டாம். நொறுக்குதா. Dressing table, dressing table super. ஆச்சா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா. ஏய் சிவப்பு சட்டை தொடையே இல்லை, தொடைய தட்டியான், தொடையே இல்லை, தொடைய தட்டியான். சூப்பர்.
வன்னியப்பட்டி அரசு சோழர் மாடியா, வன்னியப்பட்டி அரசு சோழர் மாடு. பத்தாக்குடி எஸ்எம்கே குரூப் எஸ்ஆர் வாசல்
மாடு வெட்டி விடுறது, மாடு வெட்டி விடுறது.
வீரனை பற்றி சோழர் மாடுக்கு சிறப்பு.
அழகா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மாவீரன் பிரான்சிஸ் நினைவாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அருமையான மாடு. மாடு பிரெயின் வாஷ் பண்ணாதீங்க. வீரரா காளையான்னு பார்த்தோம்னா
மாட்டுக்கார தம்பி எதுக்கு மாடை பிடிக்கிற? ஏய் மாட்டுக்கார தம்பி எதுக்கு மாடை பிடிக்கிற? மாட்டை
மாடு வெற்றி பெற்று நான் உனக்கு பரிசு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்க முடியாது, அண்டா போட்டு விடுவேன். மாடு வெற்றி பெற்றது, மாட்டு உரிமையாளருக்கு அண்டா போடு, வாழை பிடிக்கூடாது.
எப்பா மாடை பிடிங்கப்பா. மாடு நிறைய விட வேண்டிய வாங்கிட்டு போ.
வீர தமிழச்சி விஜய் மாடு சொக்கன். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அண்ணன் பிரான்சிஸ் நினைவு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சவரியம்மாள் சார்பாக 500 ரூபாய் ரொக்க பரிசு.
மாடு சூப்பர் மாடு. மாடு கொஞ்சம் உடம்பு ஏத்துக்கா, உடம்பு கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. புரிஞ்சு பாரு, தொட்டு பார்.
ஆர்ஜே கன்ஸ்ட்ரக்ஷன் கிறிஸ்டின் சவரியம்மாள் சார்பாக ரொக்க பரிசு 500.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. வீர தமிழச்சி விஜய் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை அவர்கள் பாராட்டி ரொக்க பரிசு ஒண்ணு. பிரான்சிஸ் நினைவு சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றுச்சு, திருப்பிடாதீங்க போகட்டும். மாடு வெற்றி பெற்றுச்சு, திருப்பிடாதீங்க போகட்டும்.
இந்த மாடு படுற பாட விட அந்த அக்கா படுற பாடு இருக்கே, ஐயோ ஐயோ. அக்கா இங்க வாக்கா,
போகட்டும் விடுங்க, போகட்டும் விடுங்க தம்பி, தம்பி போகட்டும் விடுப்பா.
போகட்டும் பாப்பா.
தம்பி இந்த அவனை கூப்பிடு. 101.
ஏக்கா வாங்க.
நாகப்பன் சார்பாக பேட்டை பழனி. நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை. சைக்கிளியா சைக்கிளியா.
சுண்ணாம்புக்காரன்பட்டி மகாசக்தி மாரியம்மன் குமார் சார்பாக
அருண் அவென்யூ வாங்கும் ஒரு சைக்கிளியா. அருண் அவென்யூ வாங்கும்
கீழே
சைக்கிள் சைக்கிள். நொறுக்கியா நொறுக்கியா.
அறுபத்தூரே அதிர்ப்பா, அறுபத்தூரே அதிர்து. வீரர்களே எச்சரிக்கை, ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட.
அப்பா மாட்டுக்கார மாட்டை எழுத்து விடு.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா, காவல்துறை அவர்களுக்கு
தம்பி மாடு பிஆர் திருச்சி அணைக்கரை வினோத் மாடியா. பவன் பிஆர் திருச்சி அணைக்கரை வினோத் மாடு.